மழை இன்னும் முடியலங்க. ஏன்னா நிறைய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ தென் மாவட்டத்தில் மழையினுடைய நிலவரம் என்ன, இப்போ மழை வாய்ப்புகள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை நீடிக்கும் அப்படின்னு தான் இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. இந்த மழை நாளை மதியம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும், கடல் ஒட்டிய பகுதிகளில் அதீத கனமழை வந்து இருக்கும். இந்த கடல் ஒட்டிய பகுதினா இந்த நாகர்கோவில், கன்னியாகுமரி, ராதாபுரம், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாங்குநேரி இது போன்ற பகுதிகள், கடலோர பகுதிகள்லாம் அதீத கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரை கன்னியாகுமரியில் கண்டிப்பாக பதிவாகும். அதைத் தொடர்ந்து வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு இருக்கும். வள்ளியூர், நாங்குநேரி, அதைத் தொடர்ந்து அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொளச்சல், குழித்துறை, புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள் கன்னியாகுமரி முழுவதுமாக அதீத கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மழை முடியல. நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மற்றும் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளில் இனிமே தான் நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்க போகுது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் திருநெல்வேலியினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் நகர பகுதிகளிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு. அதனால நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் இந்த மழை தொடரும். அதற்கு பிறகு நாளை மதியத்திற்கு பிறகுதான் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஏதோ தற்செயலா நடக்கக்கூடிய மழையே கிடையாது. ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்கோம், வெள்ளத்தில் மூழ்க போகும் ஆறு மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பல நாட்களாக நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மிச்சங் புயல் சென்னையில கரையை கடந்ததுக்கு அப்புறம் நம்ம சொன்னது இதுதான். திருநெல்வேலி மாவட்டங்கள் எங்கெல்லாம் மழை சரியா வரலையோ அங்கெல்லாம் கடுமையான மழை காத்துக்கிட்டு இருக்கு, பயங்கரமான மழை வரப்போகுதுங்கிற தகவலை முன்புல இருந்தே நம்ம எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். இது ஏதோ தற்செயலா பெய்த மழையே கிடையாது. இதெல்லாமே முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவுகள். வரலாறு காணாத மழை இப்போ நமக்கு பதிவாகியிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வந்து நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க. க ஸ்கூல் லீவ்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் வெள்ள பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கோ அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு விடுமுறை தான். அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. கடுமையான வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு தொடர் பள்ளிகளுக்கு விடுமுறை எச்சரிக்கை இருக்கிறது. அதனால சற்று கவனமாக இருங்க. மாணவர்கள் நலன் கருதி சென்னையில் எப்படி மாணவர்கள் நலன் கருதி பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்தாங்களோ அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்களில் இந்த விடுமுறை தொடரும். இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் இந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும், அந்த இயல்பு நிலைன்னு திரும்புகிற வரைக்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை தொடரும். அதனால் எந்தெந்த மாவட்டத்தில் மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கோ அதனால் மாணவர்கள் பயப்பட தேவையில்லை. எப்படி நாங்கள் பள்ளிக்கு போக போகிறோம் தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. முன்னெச்சரிக்கை காரணமாகவும் மாணவர்கள் நலன் கருதி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பள்ளிகள் விடுமுறைங்கிறது ஒரு சில மாவட்டங்களை தொடர்ந்து நீடிக்கும். தென் மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென்காசி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்க போகுது. ஏன்னா இப்போ தூத்துக்குடி மாவட்டங்கள் எப்படி நம்ம கடுமையாக பாதிச்சதோ அதே போல் தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் மிக மிக கடுமையாக பாதிக்கும். அதில் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் உறுதியான மழை பொழிவு இருக்குது. அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் இருபது முதல் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்து வரும் மணி நேரங்களில் தொடர்ந்து பதிவாகும். இரவு நள்ளிரவில் மேலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த டைமில் வந்து வெரி வெரி ஹெவி ரெயின்ஃபால் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய இரவு நள்ளிரவில் அந்த மழை பொழிவு மேலும் அதிகரித்து காணப்படும். பல இடங்களில் மழை கொட்டி தீர்த்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு காலை முதலாக நமக்கு மழை பெய்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமாக நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நூறு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அறுபது முதல் எழுபது சென்டிமீட்டர் மழை பொழிவு, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட அதே சென்டிமீட்டர் மழை பொழிவு தான் நமக்கு வந்து பதிவாயிருக்கு. நம்ம சொன்ன அந்த ஆறு மாவட்டங்கள், ஆறு முதல் ஏழு மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ கடுமையாக பாதித்திருக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் நமக்கு தொடர்ந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை பொழிவு விடுமா அல்லது தொடருமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நாளை மதியம் வரைக்கும் கண்டிப்பாக தொடரும். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இருக்கிறது. ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, அதைத் தொடர்ந்து சாயல்குடி, முதுகளத்தூர், கமுதி போன்ற பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழை தொடர வாய்ப்பு இருக்குது. நாசரேத்து, அதைத் தொடர்ந்து திருச்செந்தூர் பகுதிகள், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகள், கயத்தாறு, கங்கை கொண்டானிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இரவு நேரங்களும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. எங்கேயுமே நமக்கு மழை இன்னும் விடலை. நிறைய இடங்களில் விட்டு விட்டு மழை தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நாளைக்கு மதியம் வரைக்கும் இந்த மழை இருக்கும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக நமக்கு முழுமையாக அந்த நூறு சதவீதம் எப்போ அந்த மேகக்கூட்டங்கள் வந்து விலகி போகும் அப்படின்னா நாளைக்கு மதியத்துக்கு அப்புறம் நமக்கு படிப்படியாக அந்த மேகக்கூட்டங்கள் முழுமையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்களிலிருந்து முழுமையாக அந்த மேகக்கூட்டங்கள் விலகி போகும். அதனால இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த மதுரை, திண்டுக்கல்ல மழை எப்படிங்க, ரொம்ப சிவியரா இருக்குமா, அதாவது ரொம்ப தீவிரமா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை இந்த மூன்று மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை இருக்கிறது. அவ்வப்போது கனமழை மட்டும் நீங்க எதிர்பாருங்க. சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் அவ்வப்போது மட்டும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அந்த அதீத கனமழைங்கிறது மதுரை, திண்டுக்கல்ல வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் வந்து அதீத கனமழை நாற்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் மதுரையிலையும் வருமான்னு கேட்டிருக்கீங்க. மதுரையில் அவ்வளோ மழை கிடையாது. பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், விட்டு விட்டு அந்த கனமழை அவ்வப்போது சில இடங்கள்ல வந்து கொண்டே இருக்கும். அதே போல் திண்டுக்கல் மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகள் தான். திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழைலாம் கிடையாது. சில இடங்கள்ல கனமழை வரும், சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அப்போ நமக்கு திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு கனமழையாக இருக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்கள் ரொம்ப கடுமையாக வந்து பாதிச்சிருக்கு. இப்போ தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழை நீடிக்கும். அதாவது குறிப்பாக கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கூடலூர் உள்ளிட்ட இடங்களில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இரண்டு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், மற்ற இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. சிவகாசி, அருப்புக்கோட்டை இங்கெல்லாம் கனமழை மட்டும் பெய்யும். விருதுநகர் மாவட்டத்தில் மிக கனமழை வரும் அப்படின்னா அந்த மேற்கு பகுதிகள் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் அந்த மிக கனமழை இருக்கும். மற்ற இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். தென்காசி மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. கடையநல்லூர், செங்கோட்டை, தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் அதி கனமழை உறுதியாக இருக்கிறது. இரவு நள்ளிரவில் மழை தீவிரமாகும். நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் கண்டிப்பாக இந்த மழை தொடரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே நம்ம தென் மாவட்டத்தில் இவ்வளவு பகுதிகள் நமக்கு மழை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் கேட்குறீங்க, மழை வாய்ப்புகள் கேட்குறீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காகவே நம்ம வந்து வானிலை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய பெருமழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இப்போ இந்த மழை தூத்துக்குடி, திருநெல்வேலியோட அப்படியே முடிவடைறது கிடையாது. இன்னும் நிறைய மாவட்டங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மழை இன்னும் நிறைய மாவட்டங்களில் ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. இந்த வடகிழக்கு பருவமழை இன்னும் சில மாவட்டங்களில் சரிவர மழை பெய்யலை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ சென்னையில் வெள்ளம் ஏற்பட்டது, இப்போ தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டது. இன்னும் ஒரு பகுதி காத்துக்கிட்டு இருக்கு கடுமையான மழைக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் விரிவாக. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்கள் அடுத்த ஃபியூச்சரில் நீங்கள் வந்து மழையிலேருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா இந்த மழையை நம்ம ரொம்ப நாளாக இருந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வரைக்கும் நம்ம இப்போ புதுசாக நிறைய பேர் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்கள் அலர்ட்டாக இருங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இப்போ அடுத்து எங்கே மழை வரப்போகுது? இப்போது நமக்கு தென் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அடுத்து இப்போ எங்கே மழை வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் அடுத்த மழை பொழிவு ஆரம்பிக்கும். நாகப்பட்டினத்தில் மிக கனமழை எச்சரிக்கை அடுத்து வரும் நாட்களில் தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. டேட் சொல்கிறோம், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களுக்கு எல்லா நாளுமே டேட் அனௌன்ஸ்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். நாகப்பட்டினத்தில் அடுத்த மழை பொழிவு உங்களுக்கு எப்போ தீவிரம் அடையும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வரும் நாட்களிலும் நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் பரவலாக கனமழைங்கிறது தீவிரமடையும். அதில் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து மழை பொழிவு இருக்குன்னா அந்த வேதாரண்யம், கோடிக்கரை, திருத்துறைப்பூண்டிலாம் விட்டு விட்டு கனமழை தீவிரமாகும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும். ஆகவே வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நாகப்பட்டினத்தில் தொடர் மழை வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தூத்துக்குடியில் மட்டும்தான் மழை போல இருக்குது, நமக்கெல்லாம் மழை இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாகப்பட்டினத்தில் உங்கள் கமெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து அதாவது ஒரு செகண்டுக்கு மட்டுமே நிறைய கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கீங்க நாகப்பட்டினம். ஏன்னா இப்போ உங்களுக்கு அலர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ கமெண்ட் வந்து நீங்கள் படிங்க ப்ரோன்லாம் சொல்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அலர்ட் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் உங்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு எங்கே அலர்ட் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள், நாகப்பட்டினம், திருவாரூரில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது வரும் நாட்களிலும்.
விட்டு விட்டு மழை இருக்கும். நேரங்களில் வித்தியாசம் இருக்கும். இப்போ தூத்துக்குடி மாவட்டங்களில் காலை நேரங்களில் மழை பெய்யும்போது நமக்கு இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும் டெல்டா மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாகை, திருவாரூர் மாவட்டங்கள் சற்று கவனம் தேவை. அதுக்கப்புறம் நமக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மழை வரும். எல்லா நேரமே கனமழைங்கிறது பெய்யாது. சில நேரங்கள் நமக்கு வந்து கனமழை வரும். சில நேரங்கள் அப்படியே வானம் மேகமூட்டமாக இருக்கும். அப்படியே விட்டு விட்டு மழை வந்து வந்து போகும் தஞ்சாவூர் பகுதிகளில். ஆனால் ஒரு நாள் முழுவதும் கனமழைங்கிறது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவ்வப்போது கனமழை உண்டு. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்குது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரமங்கலம், அறந்தாங்கி இது போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். புதுக்கோட்டையினுடைய மற்ற பகுதிகள் பொன்னமராவதி, அப்புறம் புதுக்கோட்டை நகர பகுதிகளெலாம் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளை மட்டும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சீக்கிரமாக லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்கள். இரண்டு மூன்று பேர் தான் நீங்கள் லைக் பண்ணி பார்க்குறீங்க. எல்லாருமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடியோ பார்க்குறவங்க, லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் லைக் போடணும். ஏன்னா உங்களுக்காக தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களுக்கு நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தான் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் செல்ஃபோனில் பாருங்கள், உங்கள் மொபைல் ஃபோனில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணலன்னா உடனே அந்த பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கணும். ஏன்னா அடுத்த புயல் இருக்குது, அடுத்த மழை இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் உடனே உங்கள் மொபைல் ஃபோனில் வரும். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கோ தொடர் விடுமுறை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எங்கெல்லாம் அதிக வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கோ அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு தொடர் பள்ளிகள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறைங்கிறது இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு சென்னையில் மிச்சங் புயல் வந்தப்போ நம்ம பார்த்தோம், மாணவர்கள் நலன் கருதி விடுமுறை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த இயல்பு நிலை திரும்புகிற வரைக்கும் அந்த பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நமக்கு இயல்பு நிலை திரும்பிடுச்சு அப்படின்னா மீண்டும் பள்ளிக்கு வந்து நீங்கள் போகலாம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள் பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தபடியாக நம்ம சேலம், கரூர், நாமக்கல் மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு மழை வாய்ப்பு இருக்குது. கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, ப்ரோ இங்கெல்லாம் டெல்டா மாவட்டத்தில் என்ன ப்ரோ பயங்கரமாக மழை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக டெல்டா மாவட்டத்திற்கும் கனமழை எச்சரிக்கை. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் டெல்டா மாவட்டங்கள் பற்றி. இவ்வளோ நேரம் நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமாகும். டிசம்பர் இருபத்தி மூன்று வரைக்கும் பரவலாக கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு பக்கம் மழை பதிவாச்சு. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களையும் இந்த மழை பொறுத்தவரை விட்டு வைக்கவே இல்லை. நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிதமானதுலேருந்து கனமழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் கனமுதல் மிக கனமழையும், மற்ற இடங்கள்ல நமக்கு வந்து மிதமான மழை மட்டும் பரவலாக நமக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதிவாகும். சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழையாக எதிர்பார்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து மற்ற மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ சென்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ, என்ன ப்ரோ சென்னை பக்கம்லாம் மழை வருமானு. அடுத்த மழை சென்னைக்கு இருக்குது, சென்னையில் அவ்வளோதான் போல இருக்குது, இதுக்கப்புறம் மழை இல்லை, தென் மாவட்டங்கள் மட்டும்தான் நீங்கள் மழை நினச்சிட்டு இருக்காதீங்க. சென்னைக்கு மழை இப்போ சொல்ல போகிறோம். டேட் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் கடைசி நாட்கள், அந்த நியூ இயருக்கு முன்னாடி, அதான் டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நம்ம கடலோர மாவட்டங்கள் எல்லா கோஸ்டல் ஏரியாஸ், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் லாஸ்ட் டேஸ், அந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸில் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மறுபடியும் ரெயின்ஃபால் வந்து சிவியர் ஆக போகுது. மறக்காமல் டேட்டு டைம் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சென்னையில் அவ்வளோதான் மழை போல இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மழை வந்துட்டு அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இல்லை, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் கடைசி நான்கு நாட்களில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக போது. எச்சரிக்கையா இருங்க. தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கு. அடுத்து நமக்கு டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனில் ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் போது கடலோர மாவட்டங்களில் ஒரு மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அலர்ட்டாக இருங்க அப்படிங்கிற தகவல் தான் சொல்லிட்டு இருக்கோம். சென்னையில் வெயில் அடிக்குது ப்ரோ, வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை வரல ப்ரோ, இங்கெல்லாம் நல்லா வெயில் அடிக்குதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நம்ம லைவ் செக்ஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் அந்த டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் வெள்ளம் பாதிப்புகள் ஏற்கனவே நிறைய பேர் எங்களுக்கு இப்போ தான் ப்ரோ தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருக்காங்க. நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம லைவை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம டேட்லாம் சொல்லிகிட்டே இருந்தோம், சிக்ஸ்டீன், செவன்டீன், எயிட்டீன், நைன்டீன் சொல்லி ரொம்ப நாளாக நம்ம இந்த மிச்சங் புயல் போனதுக்கப்புறம் அந்த டேட் எல்லாமே நம்ம சேனலில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ரெகுலராக லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சீக்கிரமாக நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுறதே இல்லை, நீங்கள் மட்டும் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வந்து விட்டுடுறீங்க. எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேஷன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் வந்து தொடர்ந்து தெரியப்படுத்தணும். அதே போல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம்ஸ் வந்து கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ப்ரோ இந்த உள் மாவட்டங்கள் என்ன ப்ரோ ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த வேலூர், திருப்பத்தூர் பக்கம்லாம் மழையே வராதா, எங்களுக்கு அவ்வளோதானா, வடகிழக்கு பருவமழை எங்களை ஏமாற்றி விட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, வடகிழக்கு பருவமழை எங்களை ஏமாற்றி விட்டதா, எங்களுக்கு எப்போ மழை வரும், அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் கடைசி நான்கு நாட்களில் பரவலாக கனமழைங்கிறது மீண்டும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடலோர மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் போது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்திலும் அந்த டிசம்பர் இறுதி நாட்களில் உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். பல இடங்களில் நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷனில், ப்ரோ எங்கெல்லாம் ப்ரோ மழை வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பல மாவட்டங்களில் மிக கனமழை, அதி கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு.
உள் மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் அந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸில் ஒரு மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் மட்டும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து உங்களுக்கும் திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடியில் மழை பெய்தது போல நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் மழை பெய்தால் உங்களுக்கு வந்து நிச்சயமாக அறிவிக்கிறோம். வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய மாவட்டங்கள் பார்க்கலாம். ஆனால் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள், நாளை, நாளை மறுநாள்லாம் பனிப்பொழிவு மட்டும்தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் நாளை, நாளை மறுநாள் பனிப்பொழிவு மட்டுமே இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். வரலாறு காணாத மழை பொழிவுகள் உங்களுக்கும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு இரண்டு மூன்று பேர் வந்து லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க, ஏன்னே தெரியல. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மழை எதிர்பார்க்க முடியும். வேகமாக நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ப்ரோ நான் இப்போ தான் ப்ரோ உங்கள் சேனலை புதுசாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் எந்த அளவிற்கு மழை பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு. வரலாறு காணாத மழை தாமிரபரணி ஆறுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ப்ரோ எங்கள் தாமிரபரணி ஆறு வறண்டு கிடக்கிறது, எங்கள் பகுதியில் மழை இல்லை, வடகிழக்கு பருவமழையும் எங்களை ஏமாற்றி விட்டதுன்னெலாம் கமெண்ட். மிச்சங் புயல் சென்னைக்கு போகிறப்போ நிறைய கமெண்ட் போட்டாங்க திருநெல்வேலியில், எங்களை வடகிழக்கு பருவமழை ஏமாற்றி விட்டதுன்னெலாம் கமெண்ட் போட்டாங்க. அப்போவே நம்ம சொன்னோம், தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா ஜனவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்குங்கிறதுனால அது போல் நீங்கள் வறட்சியாக இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, மழை பொழிவு தீவிரமடையும்னு சொல்லி உங்களுக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கே ஒரு வார்னிங் கொடுத்தோம். திருநெல்வேலி மாவட்டங்கள் நோ ரெயின் அல்லது தாமிரபரணி வறண்டது அப்படிலாம் போடாதீங்க, மழை பொழிவு உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி உங்க நிறைய வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ அதே போலவே நல்ல ஒரு மழை தீவிரம் பதிவாகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் மழை சரிவர பெய்யாமல் இருக்கோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஜனவரி கடைசி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு. அடுத்து வரும் நாட்களில் எங்கே மழை பொழிவு அதிகமாகுங்கிற தகவலையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ டெல்டா மாவட்டங்கள், இப்போ தென் மாவட்டங்களை தொடர்ந்து டெல்டா மாவட்டத்திற்கும் அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இந்த நாகப்பட்டினத்திலிருந்து மயிலாடுதுறையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இடைவிடாத மழை பொழிவு, கனமழைங்கிறது நாளுக்கு நாள் வந்து நமக்கு தீவிரமாகி கொண்டே இருக்கும். சற்று எச்சரிக்கையாக இருங்க. அந்த கடல் ஒட்டிய பகுதிகள் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். உதாரணத்துக்கு இந்த நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், அதுக்கப்புறம் அறந்தாங்கி, இப்போ இது போல் அந்த கடல் ஒட்டிய பகுதிகள் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்ற இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பதிவாகும். இப்போ திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் மிதமானதுலேருந்து கனமழை தான் இருக்கும். கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை வருமானு கேட்குறீங்க. விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பெய்யும். கடலூர் மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும்.
திடீரென மேகக்கூட்டங்கள் அதிகமாக வரும். நல்ல ஒரு வெயில் காணப்படுவது போல இருக்கும். அப்புறம் திடீரென அதிக மழை மேகங்கள் வந்து ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு கடலூர் மாவட்டத்திலேருந்து நமக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் விட்டு விட்டு அந்த கனமழையினுடைய தீவிரம் வந்து பதிவாகும் நண்பர்களே. சீக்கிரமாக நீங்கள் லைக் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை ஏற்கனவே சொல்லிட்டோம். வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு இந்த பள்ளி கல்லூரிகள் விடுமுறைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு சென்னையிலேயே வந்து மாணவர்கள் நலன் கருதி விடுமுறை கொடுத்திருந்தாங்க. அதனால் விடுமுறை வாய்ப்புகள் இன்னும் அந்த வெள்ளம் வடிந்து அந்த இயல்பு நிலை திரும்புகிற வரைக்கும் அந்த விடுமுறை தொடர்வதற்கான வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. இன்னும் நிறைய மாவட்டங்களை விடுமுறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் இடைவிடாத கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாகி இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து லைக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் விட்டு விட்டு அந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும். வரலாறு காணாத மழை பொழிவுகள் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு நேரங்கள், நாளை அதிகாலை வரைக்கும், நாளைக்கு அதிகாலை நேரங்கள் இன்னும் மழை தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகாலை நேரம் மழை பொழிவுகள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ப்ரோ எங்களுக்கு இயர்லி மார்னிங் ரெயின் வருமானலாம் கேட்டீங்க. இப்போ நாள் ஃபுல்லாகவே மழை வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் நமக்கு மழை கொட்டி தீர்த்திருக்கு. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு மணி நேரம் இடைவிடாத மழை பொழிவு கொட்டி தீர்த்ததுனால தான் நூறு சென்டிமீட்டர் மழைக்கு மேலே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நமக்கு மழை தொடரும். நாளை அதிகாலை வரைக்கும் மழை இருக்குது. நாளைக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் தான் அந்த மேகக்கூட்டங்கள் தென் தமிழ்நாட்டை விட்டு விலகி செல்லுங்கிறதையும் மிக தெளிவாக பார்த்துட்ருக்கிறோம். வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மழையிலேருந்து தப்பிக்க முடியும். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.